Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஒரு அலுவலக கடிதம், அதாவது இன்ஃபார்மல் லெட்டர் தான் பார்க்க போகிறோம். இன்ஃபார்மல் லெட்டர் ஸோ வந்துட்டு எதுக்காக ஒரு கொரிஸ் நம்மக்கிட்ட நம்மளுக்கு ஏதாவது ஒரு கொரிஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து அலுவலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நம்ம இந்த லெட்டர் ரைட் பண்ணுவோம். ஓகேங்களா? என்ன டாபிக் பார்க்கலாம். உங்கள் பகுதியில் குழந்தைகள் விளையாடி மகிழ்வதற்கு பொதுமக்கள் நடைப்பயிற்சி பழகுவதற்கு ஏற்ற பூங்கா ஒன்று அமைத்து தருமாறு மாநகராட்சி தலைவருக்கு அலுவலக கடிதம் ஒன்றை எப்படி எழுதலாம்? ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்க் ஒரு பார்க் அமைச்சு தர்றதுக்காக மாவட்ட க மாவட்ட தலை மாநகராட்சி தலைவருக்கு ஒரு letter writing நம்ம ரைட் பண்ண போறோம். ஓகேங்களா? அதுவும் தமிழில் ரைட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் எப்படி ரைட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஊர் ஊரோட நேம் எழுதணும். ஓகேங்களா? நம்மளுடைய ஊர் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஊர் என்ன, ஊரோட பேர் எழுதணும். நான் எக்ஸ்எக்ஸ்ன்னு போடுறேன், நீங்கள் வந்து உங்கள் ஊரோட பேர் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு மாவட்டம், எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தோட நேம். ஓகேங்களா? எந்த மாவட்டமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவள்ளூர் மாவட்டம் தான் திருவள்ளூர் மாவட்டம், அது மாதிரி என்ன மாவட்டம் அந்த மாவட்டத்தோட நேம். நான் அதை ஒய் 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 ஒய்ன்னு போடுறேன். ஓகேங்களா? ஒய் ஒய் ஒய்ன்னு போடுறேன். இது எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போடுறேன். ஸோ டேட், நாள், நாள் வந்து நம்ம இந்த நாள் போட்டுக்கலாம். நீங்கள் என்னைக்கு கொடுக்குறீங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க. இப்போது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு அனுப்புனர் ஸ்டார்ட் பண்ணுவோம். அனுப்புனர் அனுப்புனர் இதை வந்து இன்ஃபார்மல் லெட்டர்னு சொல்லுவோம். அதாவது வந்துட்டு ஏதாவது தலைவர்களுக்கோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு நம்ம எழுதுகிற லெட்டர் வந்து இன்ஃபார்மல் லெட்டர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அனுப்புனர். இப்போ நம்மளுடைய பெயர் எழுதிக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்துட்டு யார் நம்ம இப்போ நான் தான் அனுப்ப போறேன்னு வச்சிங்கன்னா என்னுடைய பெயர். ஓகேங்களா? பெயர், என்னுடைய முகவரி. இப்போ என்னுடைய பெயரும் என்னுடைய முகவரி, ஏன்னா நான் தான் இப்போ இந்த லெட்டர் எழுத போறேன், எங்கள் பகுதியில் ஒரு பார்க் அமைச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி தலைவருக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன். ஓகேங்களா? என்னுடைய பேரும் முகவரியும் எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு பெறுநர். இந்த இடத்துல உங்களுடைய உண்மையான பேரையும் உங்களுடைய முகவரியும் அட்ரஸும் ஃபுல் அட்ரஸும் ரைட் பண்ணணும். நான் சும்மா இது மாதிரி எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து ஃபுல் அட்ரஸ் ரைட் பண்ணணும். ஓகேங்களா? ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன், அந்த இடத்துல நீங்கள் ரைட் பண்ணணும். பெறுநர் மாநகராட்சி, பெறுநர் மாநகராட்சி தலைவர், மாநகராட்சி தலைவர் அலுவலர், மாநகராட்சி தலைவர் அலுவலர், மாநகராட்சி தலைவர் அலுவலர், மாநகராட்சி அலுவலகம், மாநகராட்சி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சேட் பண்ணலாம், என் கூட சேட் பண்ணலாம். ஸோ ஒருத்தர் ஹாய் சொல்லியிருக்காரு, கிளாடியா பால் பால் கிளாடியான்னு புரியுது, அடுத்தது என்னன்னு சரியாக புரியல. Okay, hi, thanks for coming. Hi, hello. என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா அதோடைய ஊர், இப்போ எந்த இடத்துல அந்த நா மாநகராட்சி அலுவலகம் இருக்கோ அந்த மாநகராட்சி அலுவலகத்தோட ஊர் எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இது உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்காவது வேணும்னா, you are right, very beautiful, thank you, thank you so much. Sorry, அவங்க பேர் வந்து Claudia, Claudia I think Claudia. நீங்கள் மிஸ்ஸா மிஸ்ஸஸான்னு தெரில. எனி how ma'am, ரொம்ப ரொம்ப thanks. உங்களுடைய ஹேண்ட் என்ன உங்களுடைய விஷ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. And பொருள். ஸோ வியூவர்ஸ், நீங்கள் வேறு யாராவது எனக்கு சேட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அப்படியே நீங்கள் சேட் பண்ணலாம். லைவ்ல டேரெக்டாக பேசுவாங்க. ஸோ நான் இது வரைக்கும் ஃபேஸ் காமிச்சு இது வரைக்கும் நான் ஒரு வீடியோ போட்டது கிடையாது. ஸோ அதனால தான் அப்படியே நான் ரைட் பண்ணும்போது ப்ளஸ் மார்னிங் வந்துட்டு நைன் ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்துடும். Thank you, thank you Claudia ma'am, thank you so much. பூங்கா வசதி அமைத்து தர வேண்டி. ஸோ பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூங்கா வசதி அமைத்து தர வேண்டி தான் நம்ம பொருள். ஓகேங்களா? எங்கள் ஏரியாவில் ஒரு பூங்கா வேணும், அதாவது பார்க் வேணும், பப்ளிக் பார்க் வேணும், எல்லாரும் விளையாடுறதுக்கும் பெரியவங்க வாக்கிங் போகிறதுக்கு இது மாதிரி ஒரு பார்க் வேணும்னு நம்ம ஒரு லெட்டர் எழுதுகிறோம். ஓகேங்களா? அமைத்து தர வேண்டி. நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் மதிப்பிற்குரிய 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 ஐயா, மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். நான் ஸோ நான் போட்டுட்ருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஸ்பேஸ் இல்லை, நம்ம அடுத்த பேஜ் டர்ன் பண்ணிக்கலாம். நான் போட்டுட்ருக்க வீடியோ ஃபுல்லாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவைப்படுற வீடியோ தான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா அவங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னில் என்னென்ன வீடியோஸ் வரும், ஸோ என்னென்ன தேவைப்படுமோ அதை தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்டர்டுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இப்போ நான்ற இடத்துல உங்களுடைய பேர் எழுதிக்கணும். ஓகேங்களா? நான் போட்டதுக்கப்புறம் உங்களுடைய பேர். ஓகேங்களா? உங்களுடைய ஊர், அப்புறம் நான் போட்ட இடத்துல உங்களுடைய பேரும் உங்கள் ஊர், இப்போ ரெண்டுமே எழுதிக்கணும். நம்ம ஃப்ரண்ட்டில் எக்ஸ்எக்ஸ்ன்னு போட்டதுனால இந்த இடத்துலையும் நான் எக்ஸ் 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 ஒய் ஒய்ன்னு போடுறேன். ஓகேங்களா? எக்ஸ் எக்ஸ்ன்னு போடுற இடத்துல உங்கள் பேர், ஒய் ஒய்ன்னு போடுற இடத்துல உங்களுடைய ஊர். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் ரைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வசித்து வருகிறேன். ஸோ அந்த இடத்துல வஸ் ப்ராக்கெட்டில் நீங்கள் எழுதக்கூடாது, டேரெக்டாகவே. நான் வந்து இப்போ ப்ராக்கெட்டில் எது கொடுத்துருக்கேன்னா, நான் இப்போ என்னுடைய பேர் எழுதலை, அதனால இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்கள் பேர் ராணியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ராணி, என் பெயர் வந்துட்டு என் ஊர் வந்துட்டு சென்னை, ராணி சென்னை, நான் என் பெயர் ராணி, நான் சென்னை சென்னையில் வசித்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ரைட் பண்ணிடணும். ஓகேங்களா? வசித்து வருகிறேன். எங்கள் பகுதியில் எங்கள் பகுதியில் நிறைய எங்கள் பகுதியில் நிறைய குழந்தைகள் எங்கள் பகுதியில் நிறைய குழந்தைகள் குழந்தைகள் எங்கள் பகுதியில் நிறைய குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் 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 வசித்து வருகின்றனர் வசித்து வருகின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வருகின்றனர். எனவே என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனவே குழந்தைகள் எனவே குழந்தைகள் எனவே குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் விளையாடுவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் விளையாடுவதற்கும் விளையாடுவதற்கும் மற்றும் ஓய்வு எடுப்பதற்கும் எடுப்பதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும் ஒரு பூங்கா ஒரு பூங்கா அமைத்து தருமாறு அமைத்து தருமாறு அமைத்து தருமாறு அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் கேட்டு கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள எக்ஸ் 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 எக்ஸ்னா உங்களுடைய பேர், சரிங்களா? அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் டெய்லி லைவ் தான். மார்னிங் நைன் ஓ கிளாக் ஒரு live, evening six o'clock ஒரு லைவ் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் essay writing, letter writing, Tamil கட்டுரை, இங்கிலீஷ் க இங்கிலீஷ் கட்டுரை, அப்புறம் ஸ்பீச்சு, இது மாதிரி காம்படிஷனுக்கு தே குழந்தைங்களுக்கு காம்படிஷனுக்கு ஸ்டடி படி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காம்படிஷனுக்கு தேவையான ஸ்பீச், எஸ்ஏ எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக உடனே லைவ்ல நான் உங்களுக்கு உடனே அந்த ஸ்பீச்சை டெலிவரி பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸ்பீச்சோ லெட்டர் ரைட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் டெலிவர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இன்னொரு இந்த சேனல் மட்டும் இல்லாமல் என்னோட இன்னொரு channel J S J JESY spoken English channel. அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு சிக்ஸ்டி டேஸ் சேலஞ்ச் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சிக்ஸ்டி டேஸ் நீங்கள் கோர்ஸ் அட்டன் பண்ணிங்கன்னா போதும், உங்களால் கண்டிப்பாக இங்கிலீஷ் தெளிவாக பேச முடியும், ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஃப்ளூவன்ஸாக நீங்கள் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு channel J S J Jesy English grammar channel. நிறைய படிக்கிற பசங்களுக்கும் சரி, நிறைய பேருக்கும் சரி, கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ் போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் பேச தெரியும், ஆனால் ஒரு டஃப்பான வேர்டு ஏதாவது இருந்துச்சுன்னா இதுக்கு மீனிங் என்னன்னு சொல்லிட்டு நம்ம முழிச்சிக்கிட்டே இருப்போம். அதனால டெய்லி ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டான நியூ வேர்ட்ஸ், இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும்ன்றதுக்காக அந்த சேனலும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கிலீஷ் கிராமர் சேனலில் நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணிங்கனாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணிங்கனாலும் சரி, என்னுடைய இன்னொரு ரெண்டு சேனல் இருக்குது. J S J Jesy spoken English channel, J S J Jesy English grammar channel. ஓகேங்களா? ரெண்டு சேனல்லையும் லிங்க் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. நாளைக்கு morning nine o'clock meet பண்ணலாம். Thank you so much. Thanks for வாட்சிங். Bye bye. Take care. God bless you.